கையுழைதான் இதெல்லாம் ஒரு கட்டிமா இருக்குதா?
இந்த இவ்வளவும்
ஆ அம்மம்மா வீட்டேன்னு சொல்லி போனவா தான் ஆளை பிடிச்சது.
இந்த ஆக்கள் இந்த கை.
இது சரியான மாதிரிக்கு. வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடி ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் என்னத்துக்காண்டி வந்து நாங்கள்னு சொன்னால், நாங்கள் 2-3 நாளைக்கு முதலே வீடியோவில் சொல்லியிருப்போம், அம்மாவுக்கு உடம்பு நிலை கொஞ்சம் இருக்குது, சரி வரான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அப்போ எங்கன்ற ஹாஸ்பிட்டலில் மந்திய ஹாஸ்பிட்டலில் போயிருந்தால் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ப்ரைவேட்டாக தான் நீங்கள் காட்டணும், பெரிய டாக்டர் எல்லாம் வர்ற இல்லை, கொஞ்சம் வர்றது குறைவாமனே.
இங்கே போய் காட்ட சொல்.
அப்போ நீங்கள் இனிமேல் உங்கள்ட அம்மாண்ட உடம்பு நிலையில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் காட்டோன்ற மாதிரிக்கு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ண்டா எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு மாதிரிக்கு செலவுன்ற மாதிரி என்னம்மா. அப்போ அப்படி இருந்து நாங்கள் இப்போ எவ்வளோ முடியும் டாக்டரோட வந்து கதைச்சிட்டு போகிறதுக்கு தான் அம்மா வந்தவ என்னம்மா. ஏதாச்சும்
ஏனென்று சொன்னால் உண்மைக்கும் இந்த கையின் வீக்கமே இன்னும் நிற்கிது இல்லை. மற்ற இந்த தோல் முள்லேருந்து விழாமே எனக்கு சரியான உழைவு இந்த 22 23 நாளாக இது எனக்கு நிற்க இல்லை. அது என்னன்றதைத்தான் இன்றைக்கு டாக்டரோட காசை புக் பண்ணி அவர் காட்டுவோம்னு வந்து நிற்கிறேன்.
ஓ உண்மைக்குமே சரியான மாதிரிக்கு உடம்பு நிலையெல்லாம் அம்மாவுக்கு சரியில்லை. ஆனால் வெளியில் அம்மா சிரிப்பாக உள்ளுக்க சரியான மாதிரி கவலைப்படுவாண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு நோமலாக அம்மா பார்த்தாலே தெரியும். வேலையெல்லாம் முந்தி என்ற நல்லா வேலையெல்லாம் செய்வா. உடுப்பு எல்லாம் வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எந்த உடுப்பை கூட அம்மா தான் துவைக்கிறவா, உப்பு எல்லாம் துவைக்கிறதே இல்லை, நான் தான் துவைக்கிறேன். நான் உடுப்புலேருந்து எல்லாம் மற்ற வந்து சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, அம்மாவோ தங்கச்சியோ வந்து நார்மலாக வந்து ஹெல்ப் பண்ணுவினம்.
மற்றது
ஆனால் இப்போ கூட அம்மா வேலை செஞ்சு கொடுப்பது இல்லைன்னு.
ஏன்
மஜ்ஜாலுறா வந்து இவற்றை உடுப்புகள் துவைச்சு கொடுத்துருக்குறான் நிறைய. மஜ்ஜால் ரெண்டு ரெண்டு வாப்பிங்கள் விசியாதான் எனக்கு கூடுதல்.
ஓ இன்றைய தினம் அத்தையை கூட பிறந்த நாள். ஆனால் அப்படி இருந்தும் கூட நிற்கல ஒரு சூழ்நிலை.
நான்
ஏண்டா 5 மணிக்கு வர சொன்னவங்க, ஒரு டாக்டர் மேலே சொன்னதான் வர சொல்லி சரியான நேரம் 5:20 ஆச்சு. அப்படின்னு ஒரு உங்கள்ட உறவுகளுக்கு நாங்கள் அம்மா என்னென்ன விஷயமா இருந்தால் நாங்கள் தெரியப்படுத்துகிற கூட. அப்போ அதனால இன்றைக்கு ஒரு வீடியோவாக ஒரு பதிவு ஒன்று எடுத்துடுவோம்.
ஓ உண்மையும் தான். ஏனெண்டா உண்மையாக நித்திரையே கொள்ளல. இன்றைக்கு 23 நாள் ஒழுங்கான நித்திரை கொள்ளையில். இந்த உழைஞ்சு ஒரு அந்தரமாக இருக்குது எனக்கு. இவ்விடமெல்லாம் வீங்கிட்டு இந்த கை கழுத்து எல்லாமே வீங்கிட்டு அதான் இங்கே காட்டுன்னு வந்திருக்கிறேன்.
ஓ அதுவும் தான். மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு சரியான மாதிரிக்கு உண்மையான ஒரு இதன்று நீங்கள் சொல்ல மறைக்கிறீங்க அம்மா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து அந்த யூரின் போகிறதும் கொஞ்சம் குறை வேணாம்மா.
அது தெரியும் தானே, முதலே அறிவிச்சனாங்கல்ல.
இல்லை அதான் இல்லை, இப்போ உள்ள சொல்லத்தானே வேணும், அதுதான் மெயின் காரணமே நம்ம அதானே.
உண்மையை உண்மை என்று கதைக்கும் அது.
அப்போ இப்படி பார்க்க போனால் அம்மா கொண்டுண்டா எங்களாலேயும் கஷ்டம், எங்களை நேசி பார்க்குற உறவுகளும் அம்மாவில் நல்ல அதிகமான ஒரு பாசம் வச்சுக்கிறீங்களேண்ணே. அப்படி என்றக்க எனக்கும் ஒரு வகையில் கவலை. என்ன விஷயமா இருந்தாலும் நான் அம்மாவுக்கு சொல்லி கொண்டா இருப்பேன், நான் தெரியப்படுத்தணும் எங்களை நேசி பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே என்ன.
கண்டிப்பா.
என்ன கண்டிப்பாக தெரிய வேண்டி வேணும் தான். என்ன எடுத்தோடனே வருத்தம் வருத்தம் என்ன நினைப்பினேன்னா நான் தெரியப்படுத்தேன்.
உண்மையா தான் சொல்றேன் நான்.
இல்லை என்ன நாங்களும் வருத்தம் சொல்கிறோம். ஆனால் இன்னும் அந்தெல்லாம் தூரத்துக்கு கடவுளே ஒன்றும் ஆகி பெரும் அளவுக்கு டாக்டருமே ஒன்றும் செய்யலை.
ம்.
என்னமே தான் என்ன மாதிரியோ தெரியலை. இப்போ இன்றைக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா போகிறாதானே டாக்டரை சந்திக்கிறதுக்கு.
இல்லை,
அதான் எனக்கு பயமா இருக்கு இங்க வேற.
என்னமா டாக்டர் சொல்கிற பதிலை பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி என்னன்னு
காட் பிரச்சனையாக்கியும் அன்றைக்கு ரத்தம் எடுத்து செக் பண்ணி பார்த்தவ கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே செய்திருக்கிறேன். வெஞ்ச பார்த்தா தான் முடிவு.
முடிவு தெரியும் உண்மையில். மற்றது வந்து நார்மலாக வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வழியாக நின்றாலே எப்படியும் ஒரு 50,000 60,000 70,000 மாதிரிக்கே வேணும். அப்போ நிற்கிற அளவுக்கு எல்லாமே இல்லை. அப்போ நான் அம்மா சொல்லியிருந்தேன்னா நீங்கள் டாக்டரோட சந்தித்து முதல்ல என்ன மாதிரி எவ்வளோ முடியுமன்ற மட்டும் எவ்வளோ முடியுமன்ற மாதிரி முதல்ல கேட்டுட்டு வாங்கோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ செய்யத்தானே வேணுமேனே.
மற்றது இப்போ நாங்கள் இப்படி வந்தபடியாக நாங்கள் இன்னொரு விஷயம் அறிஞ்சு கொள்ளலாம் உடனுக்குடனே. இப்போ என்ன பிரச்சனைனா டக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குன்னா தான் பாதி இங்கே வந்த நாங்கள் காட்டுவோம்.
அதான் உண்மை. அதுதான் எனக்கு.
டாக்டரும் சொல்லிட்டே தான் இங்கே போய் காட்ட சொல்லி.
ஓ மந்திய ஹாஸ்பிட்டலில் போனால் எனக்கு மாதிரி சரியான மாதிரி கவலை. அம்மா சொன்னதுலேருந்து என்னம்மா சொன்ன பெரிய மந்தியில்
இந்த டாக்டர் அங்கே பெருசாக அங்கே இல்லையா, நீங்கள் இங்கே போய் தொடர்பு செய்து காட்டுங்கன்னு சொன்னவர்.
அப்போ நினைக்கவே அப்போ நான் கொஞ்சம் சரியான மாதிரி சரியான மாதிரி கஷ்டப்படுறாக்கள் என்ன செய்கிறதாம்? பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் போய் செய்கிறதுக்கு வசதியெல்லாம் இருக்கணும்.
அதுதான்
ஆ
சரி, அவருக்கா நாங்கள் கேட்போம் என்னன்றது. இந்த என்ன செய்கிற நாங்கள் ஹாஸ்பிட்டலே நாங்கள் குற்றமாக கதைச்சிட்டு இப்போ இந்த திருப்பியும் போகிறது அந்த இடத்துக்கு தான்.
இல்லை இது என்ன குறையாக சொல்கிறதுனா உள்ளே சொல்கிறோம் நாங்கள். இல்லாட்டையே நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் வரணும்.
அதுதான்
சரி,
மற்ற வந்து மற்றது பார்த்தீங்கன்னா அம்மாண்ட உடம்பு எல்லாமே வந்து சரியான மாதிரி அம்மா பலூன் மாதிரி ஊதி போயிருக்கிறேன் என்ன.
கஷ்டப்பட்டாங்களா இப்ப இருக்கவே இல்லாத இல்ல இந்த நாட்டுல. குண்டா வந்துட்டாச்ச.
ஓ அப்போ அன்றைக்கு ஒரு எங்கே டென்மார்க்கில் இருக்கிற ஒரு அக்கா தான் கேட்டால் உங்கள் அம்மா நல்லா கொல்ல கொல்லன்னு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கிறாவாம்.
ஃப்ரெஷ்ஷா
அப்போ அந்த அக்காவுக்கு சொன்னால் நீங்கள் என்ன முழுமையாக அம்மாவோட கதைக்கலையே இந்த மாதிரி.
ஃப்ரெஷ்ஷா எல்லாம் வீங்கி வருத்தத்துல வீங்கி போயிட்டு.
ஓ அப்போ புரோதன அம்மாவுக்கு இப்படி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கின்ற மாதிரி சொன்னோன்னு தான் அந்த அக்கா பார்த்துட்டு கவலைப்பட்டா. இருந்துட்டு பின்னால தான் நான் வந்து கதைக்கிறவா. உண்மைக்குமே அக்கா நன்றி கேட்டதுக்கு.
ரொம்ப ரொம்ப thanks. என்ன விசாரிச்ச ஒவ்வொரு உறவுகளும் கோல் மூலமாக என்னோட கதைக்கிறவ, அதே மாதிரி சந்தோஷமாக கேட்குற உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
அதோட நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கொமெண்ட்ஸும் கொஞ்சம் எழுதுறது கொஞ்சம் குறைவு. கண்டிப்பாக நாங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்ன விஷயமா இருந்தாலும் பண்ணிக்க நாங்கள் அம்மாவுக்கு சொல்லி இருந்தேன். நான் இப்படி இப்படி உங்களை கேட்டவன் அம்மா எவ்வளோ தூரத்துக்கு எங்களை நேசித்து பாக்கினமன்ற மாதிரி எல்லாமே என்ன.
இப்போ கொமெண்ட்ஸு குறைஞ்சிட்டேன்னா சொன்னேன்.
கொமெண்ட்ஸ் புரிஞ்சா நாங்க இனி சண்டைக்கு வருவோம் எல்லாரோட. ம்.
ஓ சண்டை பிடிக்கிறதில்ல அம்மா கேட்டுதான்.
ஆ
கண்டிப்பா எல்லாரும் பாக்குற எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுலாம் இருக்கு எங்களுக்கு.
சரி, இப்போ
இப்போ நாங்கள் என்னன்றதை முதல் உள்ளுக்கு போய் டாக்டரோட கதைச்சிட்டு வந்து மிச்சத்தை பார்ப்போம்.
முதல்ல ஹாஸ்பிட்டல் உள்ளக்க போய் டாக்டரோட கதைச்சிட்டு வரட்டு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்க வந்து அலோட் இல்லை, ஹாஸ்பிட்டல் உள்ளுக்க வந்து அலோட் இல்லை, வீடியோக்கள் எடுத்துக்கொள்ளல. அதனால நாங்கள் வழியில் இன்ட்ரோ எடுக்கிறோம். முதல் என்ன மாதிரி என்ற முதல் போயிட்டு வந்தோன்னே பார்ப்போம். அதுக்கு
உள்ளுக்கு எடுக்கலுமாண்டா இப்போ எடுக்கட்டுமே.
முன்னால் எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன். இப்போ போய் அம்மாக்கள் போய் பார்த்துட்டு நல்ல ஒரு முடிவாக வந்து சொல்லட்டுமே.
இப்ப
இந்த ஆக்கள் இந்த கை கட்டு மாதிரி இருக்குமே.
ஆனா என்ன வடிவான மரம் என்ன
பஸ் வேற எட்டுன்னு சொட்டுக்கு நிற்போம்.
என்ன சொன்ன ஹாஸ்பிட்டலில்?
இந்த கிரீம் தான் அந்த
ஏ
பூசுறதுக்கு.
இதில் இருந்து வளர்த்துக்குமா.
கையுக்கோ?
ஓ நாளைக்கு இதுக்கு மற்ற டாக்டரா இதுக்கு அதுக்கு திருப்பி புக் பண்ணணும்.
எதுக்கு? என்ன நெஞ்சுக்கோ?
ஓ இந்த நெஞ்சு
ஆ
ஏனண்டா இப்ப அத்தை நான் சொல்றேன் கேளுங்க. இது இது அத்தை கை ஃபுல்லால உழையுதுன்ற, ஆனா அதுக்கு காரணம் இல்லை. இதுல ஒரு நோய் இருக்கிறபடியா தானா அத்தை கை உழையுதாம்.
ம்
இந்த இவ்வளவும்
இதுல ஒரு கட்டிமாய் இருக்குதா.
ஆ
அதுக்கு மற்ற டாக்டர் இங்க ஜெகந்தனோ சுகந்தனோ ஒரு டாக்டர், ரெண்டு டாக்டர் ஏதுண்டாலும் ஒரு டாக்டர் வந்து நாளை 11 மணிக்கு காட்டுது.
ஆ
நாளைக்கு திருப்பி புக் பண்ணணும். அவரை இப்போ புக் பண்ணி தந்துட்டினா இனிமே அவருக்கு புறம் பார்க்கணும்.
ஆ ஆ இது என்ன குப்பி?
இது இப்போ இந்த டாக்டரை காட்டி இப்போ இவர் என்ன டாக்டரு தந்துருக்குற.
ஆ
ஓ
இங்க பாருங்க எழுதின குளிசையில இவ்வளவு குளிசையமா அத்தை கழுவிடு
இங்கே தந்துருக்கு தான் இவ்வளோ குழு நிறைய குழு தந்துருக்கு. மற்றது இப்போ இதில் ஒரு கட்டி மாதிரி காட்டுதான். அப்போ அவர் கூடிய சீக்கிரம் வச்சிருக்காங்க. ஆமண்டைக்கு 23 நான் வச்சிருந்தேன். நீங்கள் இதை கண்டிப்பாக வேலைக்கு காட்டணுமா?
ஆ இப்போ கதைக்கிறதுக்கு எவ்வளோ அடுத்தவங்க டாக்டர் சந்திச்சு கதைக்கிறதுக்கு?
ஆ
5000.
5000 முடிஞ்சிடும்.
ஆ நாளைக்கும் பெறட்டாம்.
மருந்து அவரை நாளை 11 மணி
ஏன்னா நாளைக்கு என்னத்துக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க.
ஓ
இல்லை அந்த டாக்டரை சந்திச்சு இது என்ன பிரச்சனைன்றதை பார்த்து இப்போ படம் பிடிச்ச.
அப்போ அதான் அதுக்கு தான் ஸ்கேன் பண்ணுறது தானேம்மா. அப்போ சரி, நாங்கள் அப்போ உங்களை பஸ்ஸை காண இல்லை, பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு அப்போ நான் பைக்கில் போகிறேன்.
ம்
வீட்டை வாங்கணும் இல்லை அதை சந்தையில் வாங்கினா ஏற்றி கொண்டு போகிறேன். வீட்டை போய் நான் வீடியோ முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு வேணாம், வீட்டை போவேன். கொஞ்சம் இருந்துட்டு தான் பார்க்குற நீங்கள் சந்தோஷமாக பாருங்க. என்ன செய்கிற அம்மாக்கள் எங்கள் நிலைமையிலும் இப்படி போட்டு.
ரோட்ல நிக்கிறதா? ஆனா உண்மையா பெரிய ஹாஸ்பிட்டல் தெரியுமா?
ஆனால் பார்த்தோன்னே அந்த இதுக்காண்டில எல்லாம் சொல்லி நான் இதெல்லாம் கனநாளாக நீங்கள் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி.
ஓ உண்மையா நல்லா இருக்கு. இப்ப ஓ
இது எப்படி நல்ல கிரீம் ஆகும்?
ஓ கூடிய சீக்கிரம் ஒரு 7 நாளைக்குள்ள இந்த இதுல இருந்து இவ்வளவும் வீக்கம் குறைஞ்சு படணுமா?
இதே நோவுக்கு பூசுறது. ஆ
அப்படி இல்லாட்டி திருப்பி வரட்டுமா? நாங்கள் திருப்பி பணம் பிடிச்சி ஊசி கொண்டு போடணும்.
ஊசி போடுறது
ஆ
3 நாள் 5 நாள் ஊசி போடணுமா?
சொல்லிக்கலாம் எங்கள்கிட்ட அரசாங்க ஹாஸ்பிட்டலில் எப்படி என்ன பட்டி எல்லாம் வைக்க கேட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்களா?
சொன்ன எல்லாம் சொன்ன.
எல்லாமே பார்த்தது.
ஆ
ஆனா என்ன உண்மையா நான் நினைச்சேன் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அந்த ஏனோ தானோன்னு பாப்பினோம். ஆனா உண்மையா எல்லாமே கேட்டு நல்லபடியா தான் பாக்கணும் என்னத்த.
மற்றதெல்லாம் கிடத்தி நல்ல வடிவா விசாரிச்சு இந்த காலெல்லாம் மத்தியெல்லாம் பார்த்து அதுக்கு தான் இதெல்லாம் வந்தது.
ஓ
கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாதிரி பாக்கணும் என்ன.
ஓ உண்மையா தான்.
உண்மையாக நல்ல ஒரு இதை பக்குவமாக நல்லா எடுத்து கதைச்சிச்சு. நான் இன்னென்ன வருத்தம் இப்படி வச்சிருக்க கூடாது, இந்த காட்டில் இருந்து இந்த நரம்பு போனால் எவ்வளோ வருத்தத்தை கொண்டது நீங்கள் கூடிய சீக்கிரம்
ஓ
என்னத்துக்காண்டி என்ன அறிகுறி, என்னத்துக்காண்டி இப்படி உங்களுக்கு கை கால் வீங்குதா?
காட்டுங்க. அது அந்த ரத்த ஓட்டம் இதில் இருந்து இந்த நரம்புக்கு போகிறது ஏதோ இடைக்குள்ள தான்.
ஆ
அதால் அந்த டாக்டர் தானே இதுக்குரியது தெரியும்,
இதுக்கெல்லாம் டாக்டர் படித்தா தான் இந்த விவரமாக கதைக்கலாம். எனக்கு பெருசாக எதுவும் இந்த விவரம் விளங்கையில்.
எங்களுக்கும் தெரியாதானே.
ஓ
மற்ற இந்த கழுத்துல எல்லாம் இந்த அமர்த்தி பார்க்க ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி இருந்தேன். அதால அந்த அவருக்கு உடனே விடியினேன்.
அப்போ அம்மு எங்கே விட்டுட்டு போனீங்க அப்போ?
அம்மும் பக்கம் தானே டாக்டரோட
ஆ
எனக்கு சொன்ன
இருந்தேன். மற்ற உள்ளுக்கு இருக்கிற மிஸ் பட்டே எனக்கு தெரிஞ்சவர்.
புற என்ன அப்போ பரவாயில்லையா,
ஓ உடனடியாக வாங்க ஜேசி என்று சொல்லி நல்ல ஏன்னா மந்திய ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த பிள்ளை தாயை வச்சிருந்தா இப்போ நல்ல
நல்ல மாதிரியா. அப்போ என்ன நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே இல்லை வீட்டை போய் பார்ப்போமோ?
இதில் முடிச்சாலும் நல்லா வீட்டை போயிட்டுடுமே இல்லை.
முடிச்சிட்டு போறீங்களா?
ஓ வீட்டை போய் பார்த்தீங்கன்னா உண்மையில்
6:30 ஆச்சு, 7 மணி ஆச்சு.
7 மணி 7:15 ஆகும் போல அடாக்கு. இப்போ ஓகே தானே, வந்தது சந்தோஷம். இப்போ நாளை தான் இன்னும் அம்மாண்ட நிலைமை என்னமான்னு தெரியும்.
நாளை காலையில் 11 மணிக்கு வர சொல்லியிருக்கேன்.
என்ன
அந்த டாக்டர் என்ன இல்லை
உள்ளுக்கு எதுவும் போய் சாப்பிட்டது சோடா குடித்த மாதிரியோ?
நாங்க தருவீங்க அவங்க உங்களுக்கு எல்லாம்
உள்ளுக்கு கேண்டீன் மாதிரி ஒன்றும் இல்லையா?
தொப்பி போடுறதுக்கு புறம்பாக்காது.
உள்ளுக்கு இருக்கு எனக்கு தெரியும் சொல்லு.
ஆ
எங்களுக்கு ஒன்றும் அப்படி வேண்டாம். முதல்ல எனக்கு இது சுகம் வந்தாலே அது ஒரு சந்தோஷம்.
ம் உண்மையாக எங்கள் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கெல்லாம் இன்றைய தினம் இவ்வளவுதான் காணொலி. ஏன்னா அப்போ வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அம்மாண்ட கருத்துக்களை என்ன மாதிரி நீங்கள் கொமெண்ட் மூலமாக சொல்லுங்க. உண்மையில் ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டல் அளவில் நல்ல மாதிரியெல்லாம் பார்ப்பினோம்.
ஓ உண்மைக்குமே
ஆனால் கொஞ்சம் ரேட் தான், கொஞ்சம் காசு எல்லாம்
என்ன ரேட்டு தான்
உண்மையா
கொஞ்சம் வேணும்.
கொஞ்சம் கூட.
நாங்க எந்த அளவு காசு செலவு இருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி
இப்போ
சரியான மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
நல்லபடியா பார்க்கணும்.
என்ன
அது அரசாங்க ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லை தானே. ஏண்டா இப்ப இல்ல நிறைய பேர் ரெண்டபடியா
ம்
காசை செலவழிக்கிறோம்னு நினைக்காமல் நான் வந்தால் நல்ல மாதிரி பார்த்து நல்லா பொலிசியல் எல்லாம் இருந்தாலும் நல்ல மாதிரி பார்க்கணும்.
ஓ
கவனிப்போல் கூட வர
கவனிப்புகள் கூட. அப்போ ஓகே பரவாயில்ல, நல்ல மாதிரி பார்க்கணும்னு சொன்னாலே சந்தோஷம். என்ன
மற்ற என்ன வருத்தமான உடனடியாக சொல்லினே இல்லை, அது ஒரு சந்தோஷம் தானே மனசுக்கு.
ம்
இப்போ இவ்வளோ நாளும் மந்தியே போனேன் நான் இதுக்குரியதை புரிஞ்சு சொல்லல.
ம்
இப்போ அவர் உடனே பார்த்த உடனே இந்த கையுக்குரியது இதுன்னு சொல்லி தந்தோம். இதுக்கு இன்னொரு டாக்டர் தான் இதுக்குரியதும் என்று சொல்லி கன நாளைக்கு வச்சிருக்காது எங்க ஒன்று சொல்லி விட்டுருக்கினே.
ம்
அதை மந்திரம் எனக்கு சொல்லலையே.
சரி அப்ப
சரி, பெருமளவுக்கு வேற ஒன்றும் இல்லை தானே என்ன?
ஓ
அப்போ அம்மு சொல்லுங்க.
நான் இல்லை.
அப்போ மதியம் என்ன சாப்பிட்டியலே?
இல்லை, இந்த கொல்லிக்கு
ரெண்டே பிள்ளை ஆள் நிற்கலையா? அம்மம்மா வீட்டேன்னு சொல்லி போனவா தான் ஆளை பிடிச்சது. இப்போ எங்கே எங்கே மந்திய ஹாஸ்பிட்டலில் வச்சு பிடிச்சதாலையோ?
மந்திய ஏன் அங்க
ஏன் பண்ணீங்க மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு?
ஒரு ஆளை பார்க்க போகிறோம்.
ஒரு அண்ணா பார்க்க போனாங்களா?
ஆளுண்டே பிள்ளை வசதிலாம் தெரிஞ்சது திருப்பி.
அதுதான் அம்மா விட்டேன்னு வலிக்கிறேன். நான் அம்மா விட்டேன்னு போகவே இல்லை. பாவமுங்களா அம்மா.
ஏ அம்மம்மாக்கு என்ன அது உடம்பு என்ன சரியில்லை?
அம்மா காய்ச்ச
அம்மம்மா காய்ச்சல் இல்லை, நோமலாக எல்லாருக்குமே நோமலாக காய்ச்சல் வர்றாங்க. அந்த கிளைமேட்டுக்கு பிரச்சனை.
அதுதான்.
கொஞ்சம் சுகமில்லாத காரணத்தால் தான் எனக்கு அந்த வீடியோவெல்லாம் சமைச்சு போடவோ கலகலப்பாக செய்யவோ நல்ல ஒரு விருப்பத்தோடு இருந்தேன்.
ம்
நான் இப்போ பிள்ளைகள் இந்த உடுப்புல துவைச்சி கொடுக்குற கட்டத்தில் இருக்கிறேன்.
அது நாங்கள்
சரியான ஒரு கவலையாக இருக்கு.
வளர்ந்துட்டு தானே ஏதோ அதை பற்றி நீங்கள் யோசிக்காங்க.
ம் தெரியும் தானே துவைக்கிற நீங்கள் சரியா இந்த பாவம்.
வீடியோ.
சரி, அப்போ உண்மைக்குமே வீடியோ வந்து இன்றைய தினம் இவ்வளவு தான். அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். நல்லா நேரம் சென்றுட்டு விளக்கிட போகிறோம். இனிமேல் வேறு இது சரியான மாதிரிக்கு க்ரௌட்டாக இருக்குது. அப்போ அடுத்த பஸ்ஸில் போங்கோ.
ஓ.
வேறு என்ன வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.